என் கண்ணை என்னாலே நம்ப முடியலைங்க. இது நிஜமா இல்லை கனவா? கொஞ்சம் நோண்டி பார்ப்போம். நிஜம்தான். ம் என்ன காரணம்? வாங்க முழுமையாக பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை புதுசாக வந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஓட் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் கிடைக்கும். ஒரு வீடியோ காட்சியை போடுறேன், பாருங்கள், பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன அன்பார்ந்த உறவுகளை பார்த்தீங்களா? நம்மட அரசியல்வாதிகள் இன்னைக்கு வந்துட்டு மக்களோட மக்களாக இணைந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஏமாந்துட வேணாம். தீயா வேலை செய்யணும் குமாருன்ற மாதிரி இப்போதான் நாம சிந்திச்சு செயல்பட வேண்டிய கட்டம். காரணம், இப்போ வந்துட்டு உறவுகளே இவங்க வந்துட்டு இந்த நாட்டில் நடந்த வெள்ள அழுத்தங்கள், இயற்கையின் அழிவுனால வந்துட்டு நிறைய மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இல்லையா? இப்போ இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்துட்டு இவங்க சந்திக்க போயிட்டு இப்போ வந்துட்டு மக்களுடைய மனதில் ஒரு நல்ல எண்ணம், நல்ல அபிப்பிராயம் இவங்களை பற்றி வரணும்னு செல்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இவங்க வந்து இன்றைக்கு மக்களை வந்துட்டு மிகவும் எளிமையான விதம், எப்படி சொல்றது, எளிமையான முறையில இவங்க வந்துட்டு மக்களை சந்திக்க போறாங்க இன்றைக்கு. ஏ இதுக்கு முன்பு மக்கள் உங்களுக்கு தெரியல, இதுக்கு முன்பு மக்கள் உங்களுக்கு விளங்கல்ல, இருபத்தஞ்சு வருஷமா நீங்க வந்துட்டு ஆட்சி செஞ்சீங்க தானே, இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல உங்களுக்கு மக்கள் விளங்கலையா? உறவுகளே, இப்பதான் நாம சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு கட்டம். காரணம், இப்ப வந்துட்டு இவங்க வந்துட்டு மக்களுடைய மனதில இடம் பிடிக்கிறதுக்காக வேண்டிய ஒரு நடவடிக்கையில களமிறங்கி இருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சில அரசியல்வாதிகள். காரணம், இந்த வெள்ள அனர்த்தத்தினால வந்துட்டு நம்மளுக்கு தெரியும், நிறைய பேர் பாதிக்கப்பட்ட நிறைய நாடுகள் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சிச்சு, நிறைய நிதிகளை வந்துட்டு நிறைய நாடுகள் வந்து வழங்கியிருந்துச்சு. இப்போ இதன் அடிப்படையில் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இப்போ இருக்கிற அரசாங்கம் செயல்படுற அந்த முறையினால வந்துட்டு இப்போ இவங்களுக்கு வந்துட்டு எந்த விதமான ஒரு அதாவது உள்ளடிகள் ஆஹ் எதுவுமே செய்ய முடியாத ஒரு காரணத்தினால இப்போ வந்துட்டு இவங்க வந்துட்டு அல்லோல தள்ளப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஒரு சில அரசியல்வாதிகள், இவங்களையும் உட்பட. இனி உறவுகளே, இப்போதான் நாம சிந்திச்சு செயல்பட வேணும். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்துட்டு அதாவது அடி சறுக்கி விழுந்துட வேணாம். மறுபடியும் இவங்களோட பொய் வாக்குகளுக்காக வேண்டி, பொய் வாக்குறுதிகளுக்காக வேண்டி நீங்கள் நம்ப வேணாம். சிந்திச்சு செயல்படுங்க.
இவங்க இப்படித்தான் காலமெல்லாம் வந்துட்டு ஏமாற்றி ஏமாற்றி பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி இவங்களோட காரியத்தை தான் இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க தவிர மக்களுக்குரிய எந்த விதமான ஒரு விடயத்தையும் மக்களுக்கு இவங்க செஞ்சதை நாம் இதுவரைக்கும் காணல. செஞ்சிருப்பாங்க, அவங்க செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு, அவங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு, அவங்களோட உற்றார் உறவினர்களுக்கு வந்துட்டு அவங்க செஞ்சிருப்பாங்க. நமக்கு இதுவரை காலத்துக்கும் எதுவுமே செஞ்சதில்லை. இருபத்தஞ்சி வருஷமாக வந்துட்டு அவங்க ஆட்சி செய்கிறாங்க. அதாவது அசரப் ஹாஜியார் என்றைக்கு மரணிச்சாரோ அன்றையிலேருந்து இவங்க வந்துட்டு முஸ்லீம் காங்கிரஸை நடத்திட்டு போகிறாங்க. ஆனாலும் மக்களுக்குரிய சரியான சலுகைகள் எதுவுமே வந்துட்டு கிடைக்கல. இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்துட்டு சும்மா தலையை போட வேண்டிய, அதாவது ஈசல் காலத்துக்கு காலம் வெளிவரும் இல்லையா, ஈசல் வந்து ஒரு கா ஒரு காலம் ஒரு சீசனுக்கு தான் வந்து ஈசல் வந்து வெளியாகும். அதை மாதிரி தான் இந்த அரசியல்வாதிகளும் இவங்களை நம்பி ஏமாந்துடமான உறவுகளே. வந்துட்டு இனி வரும் காலங்களில் ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்துட்டு சரியான முறையில் உங்களோட வாக்குகளை கொடுங்க, சரியான நபர்களுக்கு கொடுங்க, உங்களுக்கு சேவை செய்யக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் கொடுங்க. இதுக்கு மேலே ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இன்னும் இதை மாதிரிக்கு சில தகவல்கள் வரும், தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய விடயங்களை வெளிச்சம் காட்டி போட்டு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டிய இருக்கு மக்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.